எம் இருந்து பாதிக்கு பாதி விலையில ப்ரோ வாஷிங் மிஷின் ஓல்டாஸ்ல

ஐநூறு ரூபாய்க்கு பொருள் வாங்கினாலே இந்த கிஃப்ட் இருக்கு இந்த வருஷம் மேனுபேக்சரிங் மாடல் மட்டும் தான் நம்ம தருவோம் எதுவுமே டென்டி பீஸோ இல்ல பாக்ஸ் டேமேஜோ அப்படி நான் பேச்சே இடம்ல எங்கேயும் கிடைக்காத விலையில நான் தாரம் ப்ரோ நீங்க ஆஃப்லைனில் செக் பண்ணிக்கோ ஆன்லைன் சொல்லிக்கோ செக் பண்ணிக்கோங்க ப்ரோ ஆன்லைன்ல காசின வாரண்டி அதிகமா தாரம் ப்ரோ எல்லா பிராண்ட்லயுமே அனைத்து கஸ்டமருக்குமே நாங்க ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் நம்ம கொடுக்கலாம் பிளான் பண்ணிருக்கோம் ஹலோ வாழ் வைக்கிற டிராலிமேஷன் வீடோட தோட்டம் வந்துருப்பீங்க நான் நன்றி இடம் பிரதம பத்தினா தெரிஞ்சிருக்கீங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம மதுரையில் இருக்க விஆர்வி என்டர்பிரைஸ் ஹோம் அப்ளைன்ஸ் கிடைக்கா வந்துருக்கேன் சோ லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டுருந்தோம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த நியூ இயர்க்கு உங்களுக்கு வேற லெவல் ஆஃபர் கொண்டு வந்து வந்துருக்காங்க நிறைய காம்பு ஆஃபர் பார்க்க போகிறோம் இந்த வீடியோ அது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எலக்ட்ரானிக்ஸ் அப்புறம் ஹோம் அலையன்சஸ் எல்லாமே இருக்குங்க உங்களுக்கு தேவையான ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் டிவி இண்டக்ஷன் சவுண்டு மிக்சி கிரைண்டர் வரைக்கும் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்பெஷல் ஆஃபர் சொல்ல போறேன் என்னன்னா இந்த வீடியோவில் நீங்க பார்த்துட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ற எல்லா பர்ச்சேஸுக்கும் ஒரு ஸ்பெஷல் சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது அது வரும் ஐநூறுவாய்க்கு நீ ஒரு ப்ராடக்ட் வாங்கினா அது கிஃப்ட் கொடுக்க போகிறாங்க எல்லாமே பார்த்து தெரிஞ்சு போகிறோம் நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண முடியாது பண்ணுங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பண்ணால் சப்ரேன் ஃபாலோ பண்ணிக்கலாம் வாங்க வீடியோக்கில் போகலாம் பிரதர் மேலும் நம்ம சாப்பிட்டு எந்த இடத்துல நம்ம சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மதுரை அழகப்பநகர் சரவணா செல்வரத்தம் ஆப்போசிட் ஆப்போசிட் அன்னை தெரசா காலேஜ் அதுக்கு பேக் சைடுல நம்ம ஷாப் லொகேட் ஆகும். அதுபோல தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொடுத்து டெலிவரி பண்ணிரலாம். பார்சல் சர் பார்சல் மூலமா நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தா இந்த வருஷம் மாடல் பீஸ் அது மட்டும் இல்லாம எல்லாத்தையும் வந்து பார்த்தா வாரண்டி கேரண்டி கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே பத்திருச்சு போற வீடியோல ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பண்றா சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம மதுரை விஆர் என்டர்பிரைசஸ்ல பாத்தீங்கன்னா இந்த 2025ல நியூ இயர் அண்ட் பொங்கலுக்கு பாத்தீங்கன்னா ஒரு வேற லெவல் ஆஃபர் பண்ணிருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய காம்போ ஆஃபர்ஸ் பண்ணியிருக்கோம் அதுபோக பார்த்தீங்கன்னா இந்த நியூ இயர்க்கு பொங்களுக்கு ஜனவரி மந்த்த் முடியும் நம்மகிட்ட வாங்கக்கூடிய ஒரு ஐநூறு ரூபாய் அயன் பாக்ஸ்னாலும் சரி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் டிவி எந்த பொருளாக இருந்தாலும் சரி வாங்கக்கூடிய அனைத்து கஸ்டமருக்குமே நாங்கள் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் நம்ம கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம் இது வந்து நீங்கள் பஜாஜில் ஐன் பாக்ஸ் ஐநூறு ரூபாய்க்கு இருக்குது ஒரு கெட்டில் ஐநூறுபாய்க்கு ஐநூறுபாலேருந்து நீங்கள் ரூபாய் எந்த பொருள் எந்த ஆஃபரில் எடுத்தாலும் சரி ப்ளஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக இந்த கிஃப்ட்டு நம்ம விஆர் என்டர்பிரைசஸ் அண்ட் ஹோம் அப்ளைன் ஷார்ப்பில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ இயருக்கும் பொங்கல் முடியும் அதாவது ஜனவரி முப்பத்தி வரைக்கும் இந்த இது நம்ம பண்ணியிருக்கோம் ஆஃபரா வேற அதுபோக நிறைய ஆஃபர் ஃபுல் வீடியோவில் பாருங்க அது மட்டும் இல்லாமல் நம்ம விஆர்வி என்டர்பிரைசஸ் அண்ட் ஹோம் அப்ளைன்ஸ்ல பாத்தீங்கன்னா எல்லா முன்னணி பிராண்ட்லையுமே எல்லா எயிட் விசிட் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் ஹோம் அப்ளைன்சஸ் எல்லா ப்ராடக்ட்டுமே நம்மளும் இருக்கு எல்லாமே பாதிக்கு பாதி விலையில தந்துகிட்டு இருக்கோம் அதுபோக இந்த நியூ இயர் இந்த பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நியூ இயர் பொங்கலுக்கு பாத்தீங்கன்னா ஒரு வேற லெவல் ஆஃபர்ஸ் எல்லாமே ஒரு கிரீன் செஃப்ல டச் பட்டன் கிடையாது ஒரு நம்மட்ட ரெண்டு வருஷம் வாரண்டியோட ஆயிரத்தி ஐநூறு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு நம்ம ஆயிரத்தி இரநூறு டச் உள்ள இண்டெக்ஷன் ஸ்டவ் பாத்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா அது போக கிரீன் செஃப்ல கிளாஸ் ஸ்டவ் டபுள் பர்னர் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் குடுத்துட்டு ரெண்டு வருஷம் வாரண்டி இல்ல ரெண்டு வருஷம் பிஜேன் பிராண்ட்ல இருக்கு நம்ம சௌபாகியா இருக்கு கிரீன் செஃப்ல லேட்டஸ்ட் மாடல் மூலம் நம்ம பர்னர் இருக்கு அது போக பாத்தீங்கன்னா விடியம் இருக்கு நம்மட்ட இந்த மாதிரி நம்மகிட்ட கேஸ் ஸ்டவ்ல இருந்து இண்டக்ஷன்ல இருந்து எல்லாமே செம கலெக்ஷன்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் பிளஸ் பாத்தீங்கன்னா வெறும் பெஸ்ட் ரேட்ல நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்புறம் நம்மகிட்ட மிக்ஸி கலெக்ஷனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விடியம்லேருந்து இருந்து கிரீன் செப் ஹேவல்ஸ் வீகாடு பஜாஜ் நம்மகிட்ட இல்லாத பிராண்டே கிடையாது வித் பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் த்ரீ ஜார் க்ரீன் செப்ல ஒரு பவர்ஃபுல்லான மிக்ஸி வெறும் ஆயிரத்தி ஐநூறு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் ஆயிரத்தி ஐநூறு ஆமாம் அது போக பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க எல்லா பிராண்டு எல்லா லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் மாடல் இந்த ஹேவல்ஸ்ல இருக்கு விடியம்ல ஃபுட் ப்ராசஸர் மிஷின் இருக்கு நம்ம ஹை இதான் ஆயிரம் வார்ட்ஸ் நம்ம இது பர்பஸ் பர்பஸ்க்காண்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இதெல்லாம் உங்களுக்கு டுவெண்ட்டி கூட உங்களுக்கு மோட்டர் பவர் அப்படி இருக்கும் எல்லாமே நம்ம பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணிட்டு

ப்ரைஸ் வேற லெவலில் பண்ணியிருக்கோம் ப்ரோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கல் நியூ இயர்க்கு ப்ரோ ப்ரோ அது போக பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நியூ இயருக்கும் பொங்கலுக்கும் நம்ம விஆர்வி என்சு ஹோம் அப்ளைன்ஸில் வேற லெவலில் காம்போ ஆஃபர் பண்ணியிருக்கோம் என்னன்னு பாத்தீங்கன்னா முப்பத்திரண்டு இன்ச்சு லேட்டஸ்ட் ஆண்ட்ராய்டில் உங்களுக்கு ஃப்ரேம்லெஸ் மாடல் ஓகேங்களா வித் வாரண்டியோட ஒரு கிரீன் செஃப் கிளாஸ் டாப் ஸ்டவ் ரெண்டு மூணு லிட்டர் குக்கர் ஒன்று அஞ்சு லிட்டர் குக்கர் ஒன்று கிரீன் செஃப்ல கிரீன் செஃப்ல ஒரு பேனு தவா இந்த அஞ்சு பொருளையும் சேர்த்து போகிறோம் இந்த டிவியோட சேர்த்து ஆறு பொருள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ இயருக்கும் பொங்கலுக்கும் நம்ம பண்ணியிருக்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் ஒரு காம்போ மட்டும் இல்ல அஞ்சு சொன்ன அஞ்சு இந்த முப்பத்தி ரெண்டு டிவிய சேர்த்து பத்தாயிரம் சொல்லிருக்காங்க அது மட்டும் இல்லாம நாப்பத்தி மூணு இன்சு அஞ்சு பொருளோட சேர்த்து வரும் பதினஞ்சாயிரம் ரூபாய் லேட்டஸ்ட் ஆண்ட்ராய்டு மாடல் வித் வாரண்டியோட நாப்பத்தி மூணு இன்ச்சுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் காம்போ முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு பத்தாயிரம் ரூபாய்

நான் எனக்கு எந்த வாய்பே இல் இதெல்லாம் தனியா எடுத்து என்ன பிரைஸ் வரும் ஓப்பனாக சொல்லுங்களேன் டிவி இல்லாமல் சித்தி ப்ரோ இது நான் பிரைஸ் சொல்லுன்னு அவசியம் இல்லை மக்கள் கால்குலேட் பண்ணுங்க ஒரு டிவி எடுத்துக்கோங்க ஒரு ஸ்டவ் எடுத்து கிளாஸ் ஸ்டவ் ஸ்டவ் எடுத்துக்கோங்க எல்லாத்துக்குமே ரெண்டு வருஷம் வாரண்டி குக்கருக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி ஒரு பேனு தவாக்கும் போது நம்மகிட்ட வாரண்டி இருக்கு ப்ரோ ஏன்னா இதெல்லாம் கண்டிப்பா ஒரு முப்பத்தி ரெண்டு டிவி மட்டுமே நீ எடுத்த ஒரு பத்தாயிரம் இதெல்லாம் சேர்ந்து சொல்ல போனா ஒரு ஃப்ரீ கிஃப்ட் மாதிரி தான் கொடுக்கறீங்க ஆமா கண்டிப்பா இது மட்டும் கிடையாது

ஒரு இன்டெக்ஷன் ஸ்டவ் கிரீன் ஸ்டவ்ல இன்டெக்ஷன் ஸ்டவ்னா எப்படி நார்மல் பட்டன் ஸ்டவ் கிரே டச் ஸ்டவ் டச் இன்டெக்ஷன் டச் பண்ணிக்கல ஃபெதர் டச் தான் இது வந்து இது ஒரு 3 லிட்டர் குக்கர் இந்த மிக்ஸி 600 வாட்ஸ் மிக்ஸி இந்த 32 இன்ச் ஃப்ரேம்லெஸ் டிவி ஆண்ட்ராய்டு மாடல் உங்களுக்கு பாத்தீங்கன்னா வெறும் 10000 ரூபாய் பண்ணிருக்கோம் நோ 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 இதுவும் 10000 ரூபாய் இதுவும் ஆஃபர் பண்ணிருக்கோம் நான் என்னடா சொல்றீங்க எனக்கு புரியல நான் அதாவது இந்த டிவி இந்த 32 இன்ச் ஆண்ட்ராய்டு லேட்டஸ்ட் வெர்ஷன் ஃப்ரேம்லெஸ் மாடல் பிரதர் வித் வாரண்டியோட குடுக்குறோம் கிரீன் ஸ்டவ்ல உங்களுக்கு 2 வருஷம் வாரண்டியோட மிக்ஸி 600 வாட்ஸ் மிக்ஸி 3 ஜார் ஓகேங்களா அது போக பார்த்தீங்கன்னா மூணு லிட்டர் குக்கரு கிரீன் செஃப் தான் ஓகேங்களா அது போக உங்களுக்கு இண்டக்ஷன் ஸ்டவ் தரேன் நார்மல் பட்டன் ஸ்டவ் கிடையாது இண்டக்ஷன் டச் ஸ்டவ் ஃபெதர் டச் ஸ்டவ் உங்களுக்கு பாத்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குற சரி இதே காம்போ நாற்பத்தி மூணு இன்ச்சுக்கு எவ்வளவு கேட்டீங்கன்னா வெறும் பதினஞ்சாயிரம் ரூபா தான் நான் எனக்கு என்ன தலைவர் இன்னும் நிறைய காம்போ இருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நியூ இயர்க்கு பொங்கலுக்கு நம்ம வேற லெவல பண்ணிட்டு இருக்கோம் இது போக பத்தாம நீங்க எந்த பொருள் எடுத்தாலும் சொல்லிருக்கேன் நான் கொடுக்கக்கூடிய எல்லா காம்போக்கும் அந்த ஸ்பெஷல் கிஃப்ட் வேற இருக்கு எல்லா கஸ்டமருக்கும் இதுதான் ஹைலைட்டுங்க அது மட்டும் இல்லாம அடுத்த காம்போ பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ஃபேமிலஸ் ஆண்ட்ராய்டு டிவி ஒரு ஜிப்ரானிக்ஸ்ல சவுண்ட் பார் வித் ஊஃபரோட இது எதுவும் பத்தாயிரம் ரூபாய்க்கு தரேன் ப்ரோ இந்த காம்போ இது பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த காம்போவும் தரேன் பிளஸ் ஃப்ரீ கிஃப்ட் வாங்கிக்கோங்க ப்ரோ இது நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு இந்த ஊஃபர் இந்த பாரோட ஜிப்ரானிக்ஸ் பிராண்ட் ஹோம் தியேட்டர் சவுண்ட் பார் ப்ரோ பதினஞ்சாயிரம் தரேன் ப்ரோ எனக்கு தெரியுங்க இது பத்தாயிரம் இது பாஞ்சாயிரம் இந்த ஃப்ரீயா எடுத்துக்கலாம் இந்த காம்போ வேணாலும் எடுத்துக்கலாம் அந்த காம்போ வேணாலும் எடுத்துக்கலாம் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ கிஃப்ட் அடிச்சுக்கலாம் கரெக்டுங்களா அது மட்டும் இல்லாம காம்போல ஃப்ரிட்ஜ் வேற இருக்கு ஓ அந்த ஒரு ஃப்ரிட்ஜ் அதையும் பார்த்துருவாங்க முப்பத்தி ரெண்டு இன்ச்சில் ஃப்ரேம்லெஸ் லேட்டஸ்ட் ஆண்ட்ராய்டு டிவி

வாரண்டி ப்ரோ பத்து வருஷம் வாரண்டி வருஷம் வாரண்டி எல்லாமே கம்பெனி வாரண்டி உங்களுக்கு இருக்குன்னு தெரியல ஏன்னா இவ்ளோ சூப்பரா கொடுத்துட்டு இருக்கீங்க இது ஒரு காம்போ ஆஃபர் கரெக்டா ஆமா ப்ரோ

ரேட்டை முடியாது ஒரு லட்சம் ரூபாய்க்கு இருக்கு எண்பதாயிரம் ரூபாய்க்கு இருக்கு அறுபதாயிரம் ரூபாய்க்கு இருக்கு ரேட்டை விடுங்க ப்ரோ நம்ம பெஸ்ட்டாக போட்டிருக்கோம் ப்ரோ அதான் ஆமாம் நம்ம எல்லா ப்ராடக்ட்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் இந்த ஃபெஸ்டிவலுக்கு வந்து நாங்கள் வேற லெவலில் பண்ணியிருக்கோம் அதான் சொல்லிட்டு இல்லை பஜாஜில் ஐநூறுரூவாய்க்கு அயன் பாக்ஸ் வாங்கினா கூட இந்த ஃபெஸ்டிவல் டைமுக்கு உங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்குது ப்ரோ கண்டிப்பாக அடுத்து நம்ம கிட்ட அப்ளைன்சஸ் பாத்தீங்கன்னா வாஷிங் மெஷின் ஓல்டாஸ்ல உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் கேஜி ஓல்டா ஸ்டார்ட் அப் ப்ராடக்ட் உங்களுக்கு வேறு ஐயாயிரம் ரூபாய்க்கு தரேன் ப்ரோ இது ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய்க்கு தரேன் ப்ரோ எங்க வாஷிங் மிஷின் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு எடுக்க முடியும் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஓல்டாஸ் தரேன் ப்ரோ வேறு எந்த பிராண்ட் கிடையாது இது மட்டும் இல்ல நம்ம கொடுக்கக்கூடிய எல்லாமே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பிராண்டு தான் கொடுப்பேன் எதுவுமே மக்களுக்கு தெரியாத பிராண்டு கிடையாது எதுவுமே வாரண்டி இல்லாத ப்ராடக்ட் கிடையாது கண்டிப்பா எல்லாத்துக்கும் தெரியும் இதுல நிறைய ப்ராடக்ட் இருக்கு மட்டும் இருக்கு ஆமா ப்ரோ அடுத்து யாரால பாத்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு நம்ம எட்டு கிலோ யாரால செமி ஆட்டோமேட்டிக் நம்மகிட்ட பிரைஸ்

வேற என்னங்க வேணும் சூப்பர் ப்ரோ சூப்பர் ப்ரோ ப்ரோ ஃப்ரிட்ஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் நம்மகிட்ட வந்து மல்டி பிராண்ட்ல இருக்கு எம்ஆர்பில இருந்து பாதிக்கு பாதி விலையில தரேன் ப்ரோ

இருந்தாலும் இந்த லிட்டர் மட்டும் தானே ஹையஸ்ட் லிட்டர் வேற நல்லா இருக்கு இருக்கு ப்ரோ எல்லா லிட்டருக்கு எப்போ இந்த பாஸ்ல எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி இருபத்தாறு லிட்டர் இருக்கு வித் ஆனியன் ட்ரேவோட வரும் மாடல்ஸ் நிறைய இருக்கு பிரைஸும் பெஸ்ட்டா இருக்கு

வீடியோட பண்ணாங்க வீடியோ கம்ப்ளீட்டா நீங்க சொன்ன மாதிரி இருக்கிற ஒவ்வொரு காம்போ காம்போஃபர் மீனா பார்த்துருப்பீங்க எப்படி இந்த வேலைக்கு தராருன்னு தெரியல அதே மாதிரி வந்து ஸ்பெஷல் கிஃப்ட் இதுக்குள்ள என்ன இருக்குன்னு சர்பிரைஸா இருக்கு டெஃபனட்டா வாங்கினீங்க அப்படின்னா இதுக்குள்ளே என்ன கிஃப்ட் சொல்லிட்டு நீங்க இந்த வீடியோட கமெண்ட்ல வந்து ஐநூறு ரூபாய்க்கு பொருள் இந்த கிஃப்ட் இருக்கு அதுதான் ஐநூறு ரூபாய்க்கு பொருள் வாங்கினாலும் சொல்லிட்டு இந்த கிஃப்ட் இருக்கு இந்த கிஃப்ட் என்ன அப்படிங்கிறது வீடியோ பார்த்து முடிச்சிட்டு இருக்க பர்ச்சேஸ் பண்ணும்போது கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க அத நானு தெரிஞ்சுருக்கேன் என்கிட்டே சொல்ல மாட்டேன் என்ன சர்பிரைஸ் வச்சிருக்கேன் தெரியல இருக்குது இருக்கு வீட்டுக்கு வந்து ஒரு எலக்ட்ரானிக்ஸ் அப்ளைன்ஸ் எல்லாம் வாங்க நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த பொங்கல் ஆஃபர் மறக்காம பீஸ் பண்ணுங்க ஏன்னா பிரைஸும் கம்மியாக தராங்க அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரீ கிஃப்ட் காம்போ ஆஃபர் அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க பொதுவாக இந்த ப்ராடக்ட்டில் ஒருத்தர் உங்கள்கிட்ட எப்படி பர்ச்சேஸ் பண்றது பிறகு அதை பற்றி டீட்டெயில் சொல்லி மற்ற ஷாப்பு லொக்கேஷன் நம்ம சொல்லியாச்சு பிறகு அது போக பார்த்திங்கன்னா வீடியோவில் நம்பர் இருக்குது டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் அட்ரஸ் கொடுத்துருக்கோம் ப்ரோ நீங்கள் ஷாப் வந்து விசிட் பண்ணுங்கள் நான் அதான் சொன்ன மாதிரி தான் ஒரு பஜாஜ் அயன் பாக்ஸ் நம்மகிட்ட ஐநூறுரூபா அந்த ஐநூறுரூபாய்க்கு இந்த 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 ஃபெஸ்டிவல் டைமில் நம்ம வாங்கிட்டாலே ஒரு கிஃப்ட் கம்பல்சரி கிஃப்ட் இருக்குது வந்து நீங்கள் எவ்வளோக்கு வாங்கினாலும் சரி அதுப்போ காம்போ ஆஃபர்ஸ் நிறைய நிறையா கொடுத்துருக்கோம் எல்லா வேத்துக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ இயருக்கும் பொங்கலுக்கும் கம்பல்சரி எல்லா கஷ்டமும் கிஃப்ட் இருக்கு ப்ரோ சாதாரண இந்த வீடியோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கேன் நிறைய பேர் வீடியோ ஷேர் பண்ணி இது மாதிரி டிஃப்ரெண்டாக வீடியோ சந்திக்கிறேன் அண்டர்லேருந்து சிபிஎஃப்ரெண்ட் முடிச்சுன்னு சேன் டாடா